இந்த வீடியோவில் துருக்மெனிஸ்தான் என்ற நாட்டின் அதிபர் குர்பங்குலி நாய் ஒன்றின் மிகப்பெரிய தங்க சிலையை திறந்து வச்சதை பத்தி தான் பார்க்க போறோம். வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த நாய் சிலையின் உயரம் 19 அடி. இது அலாபை என்னும் இனத்தை சேர்ந்த நாய். துருக்மெனிஸ்தான் அதிபர் குர்பங்குலிக்கு விருப்பமான நாய் இனமா இது இருக்குது. தமிழர்கள் காங்கேயம் இன காளைய கொண்டாடுவது போல துருக்மெனிஸ்தான் நாட்டு இனமான அலாபை இன நாய் கொண்டாடப்பட்டு வருது. மத்திய ஆசியாவில மேய்ச்சல் நாய் இது. துருக்மெனிஸ்தான் நாட்டின் பாரம்பரிய சின்னமா இது இருக்குது. அந்த நாட்டின் அதிபரால் இவ்வாறு அந்த நாய் இனம் அங்கீகரிக்கப்படுவது, கொண்டாடப்படுவது இது முதல் முறை கிடையாது. கடந்த ஆண்டு அந்த நாய் இனத்துக்காக ஒரு புத்தகத்தையே அர்ப்பணிச்சிருக்கிறாரு குர்பங்குலி. துருக்மெனிஸ்தான் நாட்டுல பத்திரிகைகளுக்கு சுதந்திரம் கிடையாது. மேலும் துருக்மெனிஸ்தான் மக்கள் மிக மோசமா வறுமையில வாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில 19 அடி உயரத்துல நாயோட தங்க சிலைய அதிபர் குர்பங்குலி திறந்து வச்சிருக்கிறாரு. இந்த தங்கத்தாலான நாய் சிலைய துருக்மெனிஸ்தான் அரசு ஊழியர்கள் வாழும் குடியிருப்பு பகுதியில திறந்து வச்சிருக்கிறாரு. அந்த தங்க நாயின் சிலைய சுத்தி மின்விளக்கு அலங்காரம் செய்யப்பட்டு இருக்குது. இந்த தங்க நாயின் சிலைய வடிவமைக்க உண்டான செலவு பற்றி இதுவரைக்கும் தெளிவா தெரியல. இந்த நாய் சிலை நாட்டின் தன்னம்பிக்கை மற்றும் பெருமையை வெளிப்படுத்துவதாக உள்ளது என்று அந்த நாட்டு அரசு தெரிவிச்சிருக்கிறது. அதிபர் குர்பங்குலிக்கு அகல்தெக எனப்படும் குதிரை இனத்தின் மீது மிகப்பெரிய ஈடுபாடும் அளவில்லாத ஆசையும் உண்டு. இந்த தீராத ஆசையால அதிபர் குர்பங்குலி 2015ஆம் ஆண்டு தானே குதிரையை ஓட்டுவது போல தங்கத்தாலான சிலை ஒன்று செய்து திறந்து வச்சிருக்கிறாரு. 2017ஆம் ஆண்டு இந்த நாயை புதினுக்கு அன்பளிப்பா வழங்கியிருக்கிறாரு. அப்போது துருக்மெனிஸ்தான் அதிபர் நாயை கழுத்தை பிடித்து தூக்கிய காணொலி சமூக வலைதளங்களில் வைரலா பரவி இருக்குது. இதுவரைக்கும் நீங்கள் கேட்டது துருக்மெனிஸ்தான் நாட்டின் 19 அடி தங்கத்தாலான நாய் சிலை பற்றிய செய்தி தான். வீடியோவை பார்த்துட்டு என்னோட Brain Scoop சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பாய்.